கரூரில் நிலப்பிரச்சனை தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்ய முயன்ற பெண்ணால் பரபரப்பு. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே காவல்காரன் பட்டியைச் சேர்ந்தவர் சரசு. இவரது வீட்டின் அருகாமையில் வசித்து வரும் ஐயர் என்ற நபர் தன்னுடைய இடம் சரசு வீட்டு நிலத்தில் உள்ளது என பிரச்சனை செய்துள்ளார். இது தொடர்பாக பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்படாததால் இது தொடர்பாக குளித்தலையில் உள்ள நில அளவை அலுவலகத்தில் சரசு தனது வீட்டை அளவிட்டு தருமாறு விண்ணப்பம் அளித்துள்ளார். விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்ட நில அளவையர் சம்பந்தப்பட்ட ஐயருடன் தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு சரசுவை பலமுறை அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இதனால் விரக்தி அடைந்த சரசு இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஐந்து லிட்டர் மண்ணெண்ணெய் கொண்டு வந்து தன் மீது ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். இதனை கவனித்த பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் சரசுவை தடுத்து நிறுத்தி அவர் மீது தண்ணீரை ஊற்றி காப்பாற்றினர். மேலும் இது தொடர்பாக விசாரணைக்கு காவல்துறையினர் சரசுவை அழைத்துச் சென்றனர். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் தெரிவித்த சரசு, தனது பிரச்சனையில் நில அளவையர் நில அளவை செய்வதற்காக நான் மனு கொடுத்திருந்த போதும் எதிர்த்தரப்பை சேர்ந்த நபருடன் கூட்டு சேர்ந்து வேண்டுமென்றே என்னை அலைக்கழித்து வருகிறார். இதனால் இன்று அரசை அச்சப்படுத்துவதற்காக நான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரவில்லை. உண்மையிலேயே மண்ணெண்ணெய் ஊற்றி தற்கொலை செய்து கொள்ளும் நோக்கோடுதான் வந்தேன் என்றார். நில விவகாரம் தொடர்பாக பெண் ஒருவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தற்கொலைக்கு முயன்ற விவகாரம் கரூரில் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நானுங்க இப்போ வந்து நான் ஃபோன் பண்ணி கேட்கல, ஃபோனு ஒரு மாசமா எடுக்கலைங்க. நாலு ஆவாவா தள்ளுபடி பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சர்வேர் ஃபோனே கான்டாக்ட் பண்ணல. தாலுக்கா ஆஃபீஸில் போய் விசாரிக்கல, அங்கே வந்தார். ஏன் என் இடத்த அளக்க வரலன்னு கேட்கல. அவங்களுக்கெல்லாம் சப்ஷன் பண்ணிட்டு தான் நான் உனக்கு பண்ணுவேன் அப்படின்னா சர்வேருக்கு பணம் கட்டினது நான் தானே. அப்போ அவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கதை என்கிட்ட கொடுப்பாங்களா? அவங்களுக்கு குறையுதுன்னா அவங்க அந்த அவங்க அந்த சைடு இருந்தெல்லாம் கிடக்கணும். எனக்கு தெற்கால ஓரம் இருக்குங்க, எனக்கு தெற்கால ஓரம் இடம் இருக்குங்க, எனக்கு தெற்கால ஓரம் நான் வாங்கியிருக்கேன். அவனுக்கு இடம் குறையுதுன்னா அங்கெல்லாம் போய் மோத மாட்டாங்களாங்க. நான் பொம்பளை, நான் அவங்ககிட்டலாம் போய் மோத முடியாது. நான் உன்கிட்ட தான் நான் மோதுவேன். ஆம்பளை இருக்க பக்கம் நான் போக மாட்டேன். அவன் ஊட்ட அடிப்பானா, காட்டு அடிப்பானா, அவன் காம்பவுண்ட் அடிப்பானா அப்படின்னா நான் எத்தனை சார் எத்தனை நாள் சார் அவனோட போய் நான் போராட முடியும்? நான் பொம்பளையா இருக்கேனே, யாருமே எனக்கு கிடையாது சார்.
இடத்துக்காரர் பிரச்சனையா சர்வேயர் பிரச்சனை?
சர்வேரும் பிரச்சனை பண்றான், இடத்துக்காரனும் பிரச்சனை பண்றான் சார். நான் கூப்பிடல சர்வேர் வரலாங்களா? நான் வந்து அப்படியே உனக்கு வர பாருங்க, நான் காவல்துறை பாதுகாப்பு கேட்கறேன், நான் போய் ஆளுக்கு வைக்கிறேன் அப்படின்னு. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா அப்ப நீங்க யாரு பக்கம் பேசுறீங்க?
சர்வேயர் பேர் என்ன?
பேர் தெரியாது சார். என் போனையே கான்ட்ராக்ட் பண்ண மாட்டேங்கிறாரு.
இடத்துக்காரர் பேர் என்ன?
அதான் அந்த செல்லுல வீட்டுல வச்சுட்டு வந்தோமா, வீட்டுல வச்சுருந்தோம்.
இடத்துக்காரர் அந்த இடத்துக்காரர் பேர் என்னங்க?
ஐயருங்க, ஐயருங்க ஊராளி கவுண்டரு, ஆனா பேரு ஐயர் தாங்க. என்னங்க ரெண்டரை சென்ட் தான் உனக்கு நான் சர்வேர் சொல்றபடி நான் கேட்க முடியாது. நான் சொல்றதான் நீ எடுத்துக்கணும். ரெண்டரை சென்ட் சர்வேர் அந்த அம்மாளுக்கு அங்க வருதுங்கண்ணா, நான் சொல்றதான் நீ கேட்கணும். ரெண்டரை சென்ட் தான் நான் கொடுப்பேன். அப்ப சர்வீசன் பண்ண முடியாது. அவனுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணத்துல தானேங்க நான் ரெண்டரைங்க. நான் எனக்கு ஏன் என் இடத்த தானே நான் கேட்கறேன்.
சரி, இப்போ அதனால் இங்கே எதுக்கு வந்தீங்க? இப்போ அதனால் இங்கே
நான் எல்லா பக்கமும் அலைஞ்சு பார்த்தேங்க. நான் எல்லா பக்கமும் அலைஞ்சு கலெக்டர் ஐயா தேடி வந்தேன். அவர் என்ன எனக்கு கொடுக்கணுமா கொடுக்கணும், இல்லைன்னா இங்கனே நான் செத்துறேன், இல்லைன்னா நான் செத்துறேன். என் இடமே என் பொம்பளை பிள்ளை கேஸ் போடல, என்னால் கேஸ் போட முடியல, எனக்கு வசதி இல்லை, நான் செத்துட்டேன்னா அவனே ஆண்டுக்கிட்டுங்க. என் முடிவாதாங்க. நான் பயமாத்தூண்லாம் நான் உண்மையாலுமே வரலங்க. கவர்மெண்ட்டை பயமாத்தணும், நமக்கு தீங்கு நடக்கணும், நம்ம இந்த மாதிரி சீன் பண்ணால் நான் உண்மையாலுமே வரல. நான் சாவணுங்கிற முடிவில் தாங்க நான் வந்தேன். போன கூட நான் எடுத்துட்டு வரலங்க. நான் அவ்வளோ. என் பேர் சரசுங்க, என் பேர் சரசுங்க.